நாங்க ஷாபானுடைய மாதம், இந்த ஷாபானுடைய நடுப்பகுதி அடைய போறோம். ஷாபான்ல இருந்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. நோன்பு வரப்போகுது, ரமலான் ஆரம்பிக்க போகுது. ரமலானுக்கு ரெடியாக போக போறோம். ரமலானுடைய இஃப்தார்களுக்கு செலவழிக்க போறோம். ரமலான் நின்று வணங்க போறோம். நோன்பு பிடிக்க போறோம். இஅ்திகாஃப் இருக்க போறோம். எதற்கு? யாருக்கு? மற்றவர்களை விடுங்க. ஒரு நாளும் உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு எவனும் பாரதில்லை. உங்களோட கபருக்குள்ள என்ன, உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு யாராவது இறங்குறாங்களா? கனடாட கபர் வித்தியாசம், ஸ்ரீலங்காட கபர்லயாவது பாப்பா இறங்கு, பாப்பாக்கு மகன் இறங்குற கபருக்குள்ள. பாப்பாட ஜனா ஜனாசா வச்சுட்டு யார் இறங்குற? மகன் இறங்குவாரா இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியுமே ஸ்ரீலங்காட கபருஸ்தான் எங்கட கபருக்குள்ள மகன் இறங்குவாரு, இல்லாட்டி மச்சான் இறங்கி எல்லாம் செய்வாங்க. அஞ்சு இருந்தால், பயப்பட்டு இருந்தால் எல்லோருடைய செருப்பையும் துடைக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கு. நடிப்புக்காக ஒரு மனிதனுடைய ஷூவை பாலிஷ் பண்ண முடியாது. பணத்துக்காக, டொலருக்காக நூறு டொலரை கையில பொத்தினதோட இடத்துக்கேற்ற மாதிரி பேசுறவங்களாக சஹாபாக்கள் இருக்கவில்லை. வரக்கூடிய ஷாபான் முடியும் காலம், ரமதானுடைய ஆரம்ப காலம், ஈமானிலும் சாலிஹான அமலிலும் உறுதியானவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக. இந்த ஷாபானுடைய கடைசி பகுதியை இபாதத்துகளால் அலங்கரிக்க தௌஃபீக் செய்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يقول أحد الله الله. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக.
புனித ஜும்மாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதீனாவுடைய வாழ்க்கையை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் மனிதர்களை உருவாக்கினார்கள். ஒரே அடியாக ஒரு லட்சம் பேரை உருவாக்கவில்லை. ஒரே அடியாக ஐம்பதினாயிரம் பேரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டவர்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர் தான். உஹதுடைய நிகழ்விலே கலந்து கொண்டவர்கள் ஆயிரம் பேர் தான். ஆயிரம் பேரில் எழுநூறு மூமீன்கள், முன்னூறு முனாஃபிக்குகள். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்கள் ஆயிரத்தி நானூறு பேர் தான். நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளோ முஸ்லிம் நாடுகள் இருக்கிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்கி இருப்பார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிக்கணக்கானவர்களை அன்று உருவாக்கவில்லை. நபி அவர்கள் உருவாக்கியது சில உறுதியான தூண்களைத்தான். அவர்கள்தான் ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று இந்த இஸ்லாத்தை உயிர்ப்பித்தார்கள். அந்த உருவாக்கப்பட்ட தூண்கள் எதுவும் சேற்றில் நாட்டிய கம்பு மாதிரி வாழவில்லை. காற்றடித்த பக்கம் அசையக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. பணத்துக்கோ காசுக்கோ எதுக்கும் மயங்கியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்களே, அவர்கள் உறுதியான தூண்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை மதிக்கக்கூடியவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை பின்பற்றக்கூடியவர்கள். உலகத்தில் யாருக்கும் அவர்கள் பயப்படவில்லை, அஞ்சவில்லை. அஞ்சி இருந்தால், பயப்பட்டு இருந்தால் எல்லோருடைய செருப்பையும் துடைக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கு. எல்லோருடைய ஷூவையும் பொலிஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் போயிருக்கும். அவ்வாறு அவர்கள் இருக்கவில்லை. மார்க்கத்துக்காக மலத்தை கூட அள்ளுவார்கள் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய இந்த சஹாபாக்கள் இருக்கிறார்களே, இஸ்லாம் ஈமான் என்றால் உங்களுடைய நஜீஸை கூட கையால் அள்ளுவார்கள். நாம் ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் மௌத்தானால் யார் குளிப்பாட்டுவது? குளிப்பாட்டும் பொழுது எவ்வளவு நஜீஸ் வருகிறது, யார் அள்ளுவது? நாங்கள் தானே அள்ளுகிறோம். இது காசுக்காக அள்ளும் நஜீஸ் அல்லையே, இது பணத்துக்காக அள்ளும் நஜீஸ் இல்லையே. இது இது ஒரு மூமீன், ஒரு முஸ்லிமை குளிப்பாட்டும் பொழுது நீங்கள் வயிற்றை அமுக்க அமுக்க மலம் தான் வெளியே வரும், தங்கம் வராது.
ஈமானுக்காக அனைத்தையும் செய்யலாம், ஆனால் நடிப்புக்காக எதுவும் செய்ய முடியாது. நடிப்புக்காக ஒரு மனிதனுடைய ஷூவை பாலிஷ் பண்ண முடியாது. பணத்துக்காக, டொலருக்காக நூறு டொலரை கையில பொத்தினதோட இடத்துக்கேற்ற மாதிரி பேசுறவங்களாக சஹாபாக்கள் இருக்கவில்லை. ஐம்பது டொலரை கையில தந்ததோட நினைச்ச மாதிரி நீ பேசு இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் சகோதரர்களே, இஸ்லாம் இவ்வளவு தூரம் வந்திருக்க, இஸ்லாம் எப்பொழுதே அழிந்திருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கும் பொழுது அந்த ஹிஜாஸ் திஹாமாவை தவிர வேறு நாடு இல்லை. ஹுதைபியாவின் பொழுது ஆயிரத்தி நானூறு பேர், மக்காவுடைய வெற்றியின் பொழுது எட்டாயிரம் பத்தாயிரம் பேர், அவ்வளவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி ஹஜ்ஜின் பொழுதுதான் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் இருந்தது ஒரே ஒரு நாடு ஹிஜாஸ் மாத்திரம்தான். ஆனால் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரும் எந்த உறுதியாக இருந்திருப்பார்கள், எந்த உறுதியாக இருந்திருப்பார்கள் சகோதரர்களே. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மதீனாவிலே நாங்கள் இருக்கிறோம், சாராயம் ஹராம் என்ற ஆயத் எங்களுக்கு இறக்கப்பட்டது. உடனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வாப்பாவுக்கு, உம்மாவை கல்யாணம் முடிச்சவர், சாராயம் புளிஞ்சு கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார், ஈச்சம்பழத்துடைய சாராயம். சொன்னாங்க அனச பார்த்து, அனஸ் என்ன சத்தம் கேட்குது பாதையில பாருங்க, மதீனாவுடைய பாதையில. சொன்னாங்க, வாப்பா சாராயம் ஹராமாக்கப்பட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிட்டாங்க. என்ன செய்யறது, புளிஞ்ச சாராயம் எல்லாம் பியர் கணக்குல இருக்கு, விரல் கணக்குல சாராயம் இருக்கு, என்ன செய்யறது? போய் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ் இவ்வளோ சாராயம் அநியாயம், குடிச்சு முடிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் குடிச்சு முடிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் அனுமதி தாங்கல. யாரும் கேட்க இல்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க மதீனாவுடைய பாதையை பார்த்தோம், முழு பேரும் சாராயத்தை ஓட விட்டாங்க, பாதைகள்ல சாராயம் ஓடியது. எங்க ஓடுது சாராயம்? பாதையில சாராயம் ஓடுது. போய் அனுமதி கேட்க இல்லை. யா ரசூலல்லாஹ் விரல் கணக்குல சாராயம் இருக்குது யா ரசூலல்லாஹ், என்ன செய்யுது? இல்ல. சகோதரர்களே, பெரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சஹாபாக்கள் இப்படித்தான். ஒரு நாட்டுல, ஒரு ஊர்ல, ஒரு சமூகத்தை உருவாக்கணுமாக இருந்தால் சகோதரர்களே, நடிகர்களை உருவாக்க முடியாது, அவர்களால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அபு தர்தா என்கிறவங்க முக்கியமானவங்க. சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுறது எங்களோட பழக்கம் தான், முஸ்லிம்களுடைய பழக்கம். கீழே விழுந்த சாப்பாடை வீசிடக்கூடாது, பரக்கத் எதுல இருக்கு தெரியாது. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கீழே விழுந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுறாங்க. பெரிய ஒரு சபை, பெரிய பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க அந்த சபையில.
பக்கத்துல இருந்தவர் என்ன செஞ்சாரு? உளுந்து கீழே விழுந்தத்தை எடுத்து சாப்பிட்டதோட கையை அப்படி தட்டினார். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள, இவ்வளவு பெரிய சபையில கீழே உளுந்தத்தை எடுத்து சாப்பிடுறீங்க. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்துச்சு. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சத்தமிட்டு சொன்னாங்க, அத்ருக்கு சுன்னத ஹபீபி லிஹாஉலாஇல் ஹுமகா. சொன்னாங்க, இவ்வளோ மடையர்களுக்கு முன்னால மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை விட சொல்றியா நீ? இவ்வளவு மடையர்களுக்காக நான் கீழே விழுந்ததை எடுத்து சாப்பிட்டதுக்கு நீ கையால தட்டுறா எனக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஏன் சொல்றேன் தெரியுமா? எங்கட எங்கட இஸ்லாத்துல நாங்க உறுதியாக இருக்கணும் சகோதரர்களே. எங்கட எங்கட இஸ்லாத்துல நாங்க உறுதியாக இருக்கணும். அங்க இங்க வளைஞ்சிடக்கூடாது. முதல் வளைய தொடங்கினால் கடைசி வரைக்கும் வளைவுதான். சஹாபாக்களை எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்றுவித்தார். ஏன் அல்லாஹ் வத்தீனி வஸ்ஸைதூன், அல்லாஹ் சத்தியம் செய்றான் அத்தி மரத்தின் மீதும் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக. வதூரி சீனீன், தூர் சீனா மலை மீது சத்தியமாக. வஹாதல் பலதில் அமீன், அச்சமற்ற ஊர் மக்காவின் மீது சத்தியமாக. லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனித சமூகத்தை நாங்க அழகாகத்தான் படைத்தோம். அல்லாஹ் சொல்றான், மனித சமூகத்தை எப்படி படைத்தோம்? எங்களோட படைப்பு அழகான படைப்பு. ثم رددناه أسفل سافلين. அஹ்சனு தக்வீமாக இருந்தவங்களை கீழ்த்தரத்திலும் கீழ்த்தரமானவர்களாக நாங்கள் மாற்றினோம். அப்படியே அல்லாஹ் நரகவாதி ஆக்கிட்டார். ஏன்? எங்கட செயல்களால் சகோதரர்களே, எங்கட செயல்கள் மிக முக்கியமானது. ஆனால் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்யக்கூடியவர்களை தவிர இவங்க தான் உறுதியானவங்க. யாரு? ஈமான், சாலிஹான அமல். இவங்களுக்கு என்ன இருக்குது? ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், அவர்களுக்கு துண்டிக்கப்படாத கூலி சுவர்க்கம் இருக்குது. நாங்க நீங்க இந்த இஸ்லாத்துல உறுதியாக இருக்கிறதுக்கு அல்லாஹ் தந்த ஒரு வாக்கு. சும்மா நீங்க இஸ்லாத்தை பின்பற்ற தேவையில்லை, நானும் நீங்கள் சும்மா நாங்க ஹராத்தை விட தேவையில்லை. எங்களுக்கு இருக்குது, என்ன இருக்குது? அஜ்ருன் கைரு. எல்லாருக்கும் பாடமான சூறா இது, அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க இதை. நான் சும்மா இஸ்லாத்தை நான் சும்மா தொலை இல்லை. நான் இப்ப ஜும்மாவுக்கு வந்திருக்கீங்க, சும்மா ஜும்மா வந்து வந்திருக்கிறீங்க இல்ல, எங்களுக்கு இருக்குது அஜ்ருன் கைரு மம்னூன் இருக்குது.
நாங்க ஷாபானுடைய மாதம், இந்த ஷாபானுடைய நடுப்பகுதி அடைய போறோம். ஷாபான்ல இருந்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது, நோன்பு வரப்போகுது, ரமலான் ஆரம்பிக்க போகுது, ரமலானுக்கு ரெடியாக போக போறோம், ரமலானுடைய இஃப்தார்களுக்கு செலவழிக்க போறோம், ரமலான் நின்று வணங்க போறோம், நோன்பு பிடிக்க போறோம், இஅ்திகாஃப் இருக்க போறோம். எதற்கு? யாருக்கு? அல்லாஹ்வுக்கு, வேற யாருக்கும் இல்லை. என்ன கிடைக்கும்? சுவர்க்கம் கிடைக்கும். யார் செய்தாலும் நான் செய்யணும், அவ்வளவுதான். அவர் செய்கிறார், நான் செய்யணும் இல்லை. அவருடைய கபரு வேற, என்னுடைய கபரு வேற. அவர் செஞ்சா நான் செய்வேன். மத்தவங்களை பார்க்க கூடாது சகோதரர்களே. ஒரு நாளும் மற்றவர்களை விடுங்க, ஒரு நாளும் உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு எவனும் பாரதில்லை. உங்களோட கபருக்குள்ள என்ன, உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு யாராவது இறங்குறாங்களா? கனடாட கபர் வித்தியாசம், ஸ்ரீலங்காட கபூர்லயாவது பாப்பா இறங்கு, பாப்பாக்கு மகன் இறங்குற கபருக்குள்ள. பாப்பாட ஜனா ஜனாசா வச்சுட்டு யார் இறங்குற? மகன் இறங்குவாரா இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியுமே ஸ்ரீலங்காட கபருஸ்தான் எங்கட கபருக்குள்ள மகன் இறங்குவாரு, இல்லாட்டி மச்சான் இறங்கி எல்லாம் செய்வாங்க. கனடாட கபர் எப்படி தெரியுமா? ஒருத்தரும் இறங்கையில உள்ளு. ஏன் இறங்கையில? இங்க ரெண்டு ஜாதி கபர் இருக்குது கனடால. ஒன்று ஐயாயிரம் ரூபா கபர் இருக்குது, இன்னொன்று இருக்குது நாலாயிரம் ரூபா கபர் இருக்குது. நீங்க விளங்குறதுக்காக சொல்லணும், எல்லாரும் வாரது இல்லையே கபருஸ்தானுக்கு. ஐயாயிரம் ரூபா கபர் இருக்குதானே, ஐயாயிரம் ரூபா கபர் வந்து ஒரு மையத்தை தான் ஒரு கபர்ல அடக்குது. இந்த நாலாயிரம் ரூபா கபர் இருக்குது, ஒரு கபரை ரெண்டு மையத்தை அடக்குது. எப்படி அடக்கு ரெண்டு மையத்? இருபது அடி தோண்டுவாங்க முதல். இருபது அடி தோண்டினா ஆக கீழே கபரு, அங்க கொண்டு போய் மையத்தை வைப்பாங்க. இப்ப யாரு மனுஷன் இறங்குற இருபது அடிக்கு கீழே இறங்கினா அப்படி மேல வார கீழே மையத்தை வச்சுட்டு மண்ணை போட்டாங்களா அந்த இடத்தை ஞாபகப்படுத்தி வச்சிருப்பாங்க, அந்த குடும்பத்துக்கு கொடுப்பாங்க யாருக்காவது. திரும்ப அடுத்த ஜனாசாவை அடக்கும் பொழுது பத்து அடி தோண்டுவாங்க. ரெண்டு, ஒரு கபரு ரெண்டு மையத்து இருக்கு. இந்த கபர்களுக்கு ஏன் யாரும் இறங்குறது இல்லை? இங்க எங்களுக்கு தெரியும், மேல வச்சே எல்லாம் செஞ்சிரும். செஞ்சுட்டு பெல்ட்ல தான் மையத்தை கீழே அனுப்புற கபருக்குள்ள. பெல்ட் என்ன செய்வாங்க? சுத்த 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 மையத்தை கீழே இறங்கும். மனிதன் ஒரு குடும்பம் கூட வராத ஒரு இடம் தான் எங்கட கபர். கண்ணியமிக்க சகோதரர்களை, எதை சொல்ல வாரேன்? அவர் செய்கிறார், நான் செய்கிறேன், வேண்டாம், நான் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் ஈமான். அவர் ஜும்மா தொழுகிறார் இல்ல, நான் ஏன் தொழணும், அதை பார்க்காதீங்க. அவர் நோம்புக்கு தராவி தொழுகிறார் இல்ல, நோம்பு பிடிக்கிறார் இல்ல, அதை பார்க்காதீங்க. அல்லாஹ் சொல்றான், இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நீங்க ஈமான் கொள்ளுங்க, நீங்க சாலிஹான அமல் செய்யுங்க. ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் நான்.
சொர்க்கம் எனக்கு தேவை சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல கூட்டிட்டு போனாங்களே முன்னூத்தி பதிமூணு பேர். இதுல பதினாலு பேர் தான் மிக உறுதியான சஹாபாக்கள். எத்தனை பேர்? பதினாலு பேர். ஏன்? இந்த மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில தான் சகோதரர்களே பத்ர் என்ற இடம் இருக்குது. நீங்க இந்த பத்ர் என்ற இடத்துக்கு போனீங்கன்னா அந்த ரவுண்ட் போட்ல போனா அந்த பத்ருடைய பள்ளி வாசல் இருக்கு, மஸ்ஜித் அரிஷ். அந்த பள்ளிக்கு பக்கத்துல ரவுண்ட் போட் இருக்குது. அந்த ரவுண்ட் போட்ல போனீங்கன்னா பெரிய ஒரு போர்டு ஒன்று இருக்கும். அந்த போர்டிலே பதினாலு பேர் பேரும் எழுதப்பட்டிருக்கு. நாங்க ஒவ்வொருத்தரும் வரலாறுடையவர்கள். இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பதினாலு பேரும் சாதித்ததால் தான் இந்த பதினாலு பேருடைய பெயரையும் பலகையில் போடப்பட்டிருக்கு. சும்மா பேரை போடுறது இல்லையே. காபத்துல்லாவுக்கு போனீங்கன்னா காபாவுடைய கதவு இருக்குது. அந்த காபாவுடைய கதவை நல்லா பாத்தீங்கன்னா தங்க கதவு. ஆனா கதவுக்கு கீழே கதவை செஞ்சால்ற பேர் இருக்கு. அந்த பேர் வரக்கூடாது, ஆனா இருக்குது. சகோதரர்களே, வரலாற்றிலே மிக சாதித்த பதினாலு பேருடைய பெயர் பத்ர் என்ற இந்த மைதானத்திலே நடந்த இந்த நிகழ்விலே நீங்க போனீங்கன்னா பதினாலு பேர் பேரும் இருக்கு. ஏன் அல்லாஹ் இவர்களுடைய பெயரை பாதுகாத்து வைத்திருக்கிறார்? நான் அடிக்கடி சொல்றது, எங்கட அப்பாட கபர் கூட எங்களுக்கு தெரியாது. எங்கட அப்பாட கபர் கூட மறந்துட்டு எங்களுக்கு. உங்களோட வாப்பாட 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 பேர் என்னன்னு கேட்டா தெரியாது. ஆனால் அல்லாஹ் ஈமான்ல உறுதி மிக்கவர்களுடைய பெயரையும் பாதுகாத்து வைத்திருக்கிறான், கபரையும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். அந்த பதினாலு பேரில் முதலாம் அவர் சகோதரர்களே உமைர் பின் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. உமைர் பின் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் உமைர் என்று பேர் வைப்பார்? இந்த உமைர் பின் ஹுமாம் முதலாவது ஆள், உறுதி மிக்கவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூமு இலா ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியை விட விசாலமான சொர்க்கத்தின் பக்கம் வாங்க, தயாராகுங்க என்றதோட முதல் எழும்பினவர் உமைர் பின் ஹுமாம். எழும்பி பஹின் பஹின் என்றார். யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த சொர்க்கம் வேணும், சொர்க்கம் வேணும் என்றார். உடனே ஷஹீத். முதலாம் அவர் உமைர் பின் ஹுமாம். இரண்டாவது மனிதர் சகோதரர்களே ஹாரிஸ் பின் சுராகா. ஹாரிஸ் பின் சுராகா சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைக்கு இவ்வளவு ஈமான் இருக்குமா? இந்த பிள்ளை முன்னுக்கு போகுது. இந்த ஹாரிஸ் பின் சுராக்காவுடைய கழுத்துல வந்து ஒரு அம்பு பட்டுச்சு. ஹாரிஸ் பின் சுராக்கா ஷஹீத் ஆயிட்டார், இரண்டாவது ஷஹீத். ஹாரிஸ் பின் சுராக்காவுடைய உம்மா வந்து அழுகுறாங்க, என்ன சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையுடைய மரணத்தை தாங்க முடியாத தாய்க்கு, யா ரசூலல்லாஹ், என்ன பிள்ளை மௌத்தாயிட்டு, என்ன பிள்ளை சொர்க்கத்துல இருந்தா நான் மௌனமா இருப்பேன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாரிஸுடைய தாயே, உன்னோட பிள்ளை சொர்க்கத்திலே இல்ல, உன்னோட பிள்ளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்குது. உறுதிக்கு இதுதான் கூலி சகோதரர். நடிப்புக்கு கூலி நரகம், உறுதிக்கு கூலி இதுதான்.
உறுதியான ஈமான். சொன்னாங்க, ஹாரிஸ் இப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறார், அடையலுமா? அல்லாஹ் சூரா கஹ்ஃப்ல சொல்றார், இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. நீங்க உறுதியா இருங்க ஈமான்ல, சாலிஹான அமல்ல, உங்களுக்கு நான் எதை தருவேன்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நாங்கெல்லாம் தனித்தனி இருக்கிறவங்க, தனித்தனி வீடுகள்ல காஃபிர்களுக்கு மத்தியில வாழ்றவங்க சகோதரர்கள், எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் ஈமான். எங்களை வழி கெடுத்துருவாங்க, எங்களை கெட்ட வழியில உற்றுவாங்க, எங்களை ஹராத்தை காட்டி அழகுபடுத்திடுவாங்க. சூழல் இல்லை எங்களுக்கு. உறுதியா நிற்கும் இந்த சம்பவங்களை படித்து ஹாரிஸ் பின் சுராக்காவுக்கு, உமைர் பின் ஹுமாமுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையலும் என்றா எனக்கேன் அடையலாது? மூன்றாவது சகோதரர்களே, உமைர் பின் அபி வக்காஸ். உமைர் பின் அபி வக்காசுக்கு அப்பொழுது பதினாறு வயது. உமைர் பின் அபி வக்காசுக்கு பதினாறு வயது சகோதரர்களே. பதினாறு வயது பிள்ளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைஞ்சிட்டார். நாங்கெல்லாம் எத்தனை நாற்பது ஐம்பது வயது, எவ்வளவு ரோஷம் எடுக்கணும் சகோதரர்கள். காசை கேட்டா கொடுக்கறது வேறு. இஃப்தாருக்கு காசை தாங்க, ஐநூறு டாலர் தாங்கன்னா நீங்க கொடுத்துட்டு போய் தருவீங்க. காசை கொடுக்கலாம் சகோதரர், எல்லாத்தையும் கொடுக்கலாம். உயிரை கொடுக்கலுமா? இது ஒரு கேள்வி. பணத்தை கொடுக்கலாம், டைம் தார, உயிர் அது தரையில. இந்த பதினாலு பேரும் சகோதரர்களே உயிரை கொடுத்தோம். இவங்களோட ரத்தத்திலிருந்து உருவானதுதான் பத்ர். உயிரை கொடுக்கலுமா சகோ? யாரு கொடுக்க முடியும்? மனைவி கூட கொடுக்க மாட்டீங்க உயிர். யாருக்கும் உயிர் இல்லை. ஆனால் உயிர் என்று அல்லாஹ். தொழுகையுடைய ஆரம்பத்தில் என்ன சொல்றீங்க? வஜ்ஜஹ்து வஜிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபம் முஸ்லிமன் வமா அன மினல் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாதி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, என் முகத்தை திருப்பிட்டேன் யா அல்லாஹ். ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களை பூமியை படைத்தவன் பக்கம் திருப்பிட்டேன். ஹனீஃபன் முஸ்லிமன், நேர்வழி நடந்தவனாக. ஒமா அன மினல் முஷ்ரிகீன், நான் முஷ்ரிக் அல்ல யா அல்லாஹ். இன்ன ஸலாத்தி, நிச்சயமாக என்னுடைய தொழுகை, வனுசுகி என்னுடைய வணக்கம், வமஹ்யாய நான் உலகத்தில் வாழ்வது, வமமாதி நான் மௌத்தாகுவது, லில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ் உனக்கு தான், அல்லாஹ்க்கு மட்டும்தான் உயிரை கொடுக்கலாம் சகோதரர்களே. மூன்றாவது சஹாபி உமைர் பின் அபி வக்காஸ். நான்காவது சஹாபி தான் சஅத் இப்னு ஹைசமா.
சஅத் இப்னு ஹைதமா நான்காவது சஹாபி. சஅத் இப்னு ஹைதமாவும் அவங்களோட வாப்பாவும் சண்டை, மகனும் வாப்பாவும் சண்டை. என்னத்துக்கு? நான் பத்ருக்கு போய் உயிரை கொடுக்க போறேன் சாத் சொல்ற, ஹைதமா சொல்றார் நான் போறேன். கடைசியில முடிவானது யார் தெரியுமா? கடைசியில வாப்பா மகன் வாப்பா அப்பா சொன்னார், வாப்பா லவ்கான கைரல் ஜன்னதி ஃபஅல்த், வாப்பா சொர்க்கம் இல்லாத வேற ஏதாவது கிடைக்கிறதா விட்டு தார முடியும், இது சொர்க்கம் கிடைக்க போது வாப்பா பத்ர்ல போய் கலந்து கொண்டா. கடைசியில மகன் தான் வந்தார், சாது வந்தார், பத்ர்ல ஷஹீத் ஆயிட்டார். வரலாறுகள் சொல்லுது, வாப்பாக்கு வைராக்கியம் வந்தது, என் மகன் எனக்கு முன்னால சொர்க்கம் போயிட்டானா, நான் உஹதுல போய் சொர்க்கம் போ போறேன்னு ஹைதமா உஹதுல சொர்க்கத்துக்கு போயிட்டார். வாப்பாக்கும் மகனுக்கும் சண்டை வந்துச்சு, யார் முன்னுக்கு ஆகுற சொர்க்கத்துக்கு. இது நாலாவது சஹாபி சகோதரர்களே, சாத் பின் ஹைதமா. ஐந்தாவது சஹாபி ஆகில் பின் புகைர், ஆகில் பின் புகைர் ஐந்தாவது சஹாபி. ஆறாவது சஹாபி முபஷிர் பின் அப்து முன்திர், முபஷிர் பின் அப்து முன்திர். ஏழாவது சஹாபி ராஃபி பின் முஅல்லா, ஏழாவது. எட்டாவது யஸீத் பின் ஹாரிஸ், யஸீத் பின் ஹாரிஸ். ஒன்பதாவது சகோதரர்களே உபைதா பின் ஹாரிஸ். பத்தாவது சஃப்வான் பின் வஹப். பதினோராவது துஷ்ஷிமாலைன் உமைர் பின் அமர். அடுத்தது மஹ்ஜ பின் சாலிஹ். அடுத்தது முஅவ்வி பின் ஹாரிஸ். கடைசி பதினாலாவது அவுஃப் பின் ஹாரிஸ். இந்த பதினாலு பேர் பேரையும் நீங்க பத்ர்ல போய் வாசிப்பீங்க. பத்ர் நடந்த இடத்துல அந்த ரவுண்ட் போர்ட்லயே அவங்களோட பதினாலு பேருடைய பேரையும் எழுதியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்தாலும் முஸ்லிம் சமூகம் விளங்கணும், இது போல உறுதி உள்ளவங்க இந்த உம்மத்துல இருந்தால் இஸ்லாம் வரும். இவங்க தான் சகோதரர்களே, இந்த பதினாலு பேர் ரத்தம் தான் பத்ரில் விழுந்தது, உயிர் பிரிந்தது. பதினாலு பேரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைந்து விட்டார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த முன்னூத்தி பதிமூன்று பேரில் இந்த பதினாலு பேர் மிக விசேடமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய மண்ணிலே செய்தது கட்டிடத்தையோ பாதைகளையோ கம்பெனிகளையோ பில்டிங்குகளையோ உருவாக்கவில்லை, மனித புனிதர்களை உருவாக்கினார்கள். அவர்கள்தான் எதிர்காலத்தின் தலைவர்களாகவும் இஸ்லாத்துடைய தூண்களாகவும் அவர்கள் மாறினார்கள். அவர்களால் தான் முழு உலகத்திலும் இஸ்லாம் பரவியது. சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ஷஅபான் முடியும் காலம், ரமதானுடைய ஆரம்ப காலம், ஈமானிலும் சாலிஹான அமலிலும் உறுதியானவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக. இந்த ஷஅபானுடைய கடைசி பகுதியை இபாதத்துகளால் அலங்கரிக்க தௌஃபீக் செய்வாயாக. இந்த வரக்கூடிய ரமதானை சரியான முறையில் யா அல்லாஹ் ஷைத்தான் நஃப்ஸுடைய தீங்குகளை விட்டு பாதுகாவல் தேடி சரியாக இபாதத் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. உண்மையான ஈமானை தருவாயாக, யகீனை தருவாயாக, சாலிஹான அமல் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. குர்ஆனை ஓதி அதன்படி நடக்கும் பாக்கியங்களை தருவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.